எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றிங்க. நம்மள்ட்ட வத்தல் வகையெல்லாம் ஸ்டாக்கு முடிஞ்சிருச்சுங்க. இப்போக்கி இருக்கிறது வந்து மாங்காய் வத்தல் தான் ஸ்டாக்ல இருக்கு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்மளால தயார் பண்ண முடியல வத்தல் வகையெல்லாம். வத்தல் வந்து ரெடி பண்ணுறதா இருந்தால் நான் 2 மாதம் ஆகுங்க. எல்லாருமே மசாலா அரைச்சி கொடுங்கம்மான்னு கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்காக மசாலா அரைச்சி கொடுக்க போகிறேங்க. இந்த மசாலா அனைத்துமே பாரம்பரிய முறையில் திருவகல்ல அரைச்சதுங்க. திருவகல்ல அரைச்சி சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. 150 நாளைக்கு அதோட நிறமும் மணமும் சுவையும் மாறாதுங்க. இப்போ நான் உங்களுக்கு 3 வகையான காம்போ அறிமுகப்படுத்த போகிறேன். ஒவ்வொரு காம்போவுலையும் 500 கிராமில் பொருள் இருக்கும். அது என்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. முதல் காம்போ என்னன்னு பார்ப்போம் வாங்க. என்னென்ன பொருள்னு. சாம்பார் பொடி 100 கிராமுங்க, ரசப்பொடி 100 கிராமு, பருப்பு பொடி 100 கிராமு, குழம்பு மசாலா 100 கிராமு, பூண்டு இட்லி பொடி 100 கிராமுங்க. மொத்தம் 500 கிராமுங்க. ரெண்டாவது காம்போ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் குழம்பு மசாலா 100 கிராமு, சிக்கன் மசாலா குழம்பு மசாலா 100 கிராமு, சிக்கன் 65 மசாலா 100 கிராமு, மீன் குழம்பு மசாலா 100 கிராமு, மீன் வறுவல் மசாலா 100 கிராமுங்க. மொத்தத்தில் 500 கிராமுங்க. மூணாவது காம்போ என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தனி மிளகாத்தூள் 100 கிராமு, தனி மல்லித்தூள் 100 கிராமு, மஞ்சத்தூள் 100 கிராமு, குழம்பு மசாலா 100 கிராமு, கருவேப்பிலை இட்லி பொடி 100 கிராமுங்க. மொத்தத்தில் 500 கிராமுங்க. எல்லா காம்போ பேக்குக்கும் தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சார்ஜ் இலவசங்க. இந்த காம்போ பேக்கு உங்களுக்கு வேணும்னா மேலே தெரிகிற Whatsapp நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. நான் உங்களுக்கு தரமாக அனுப்பி வைக்கிறேங்க. எல்லாருமே நினைப்பீங்க, என்ன அந்த அம்மா காம்போ பேக்கே போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. நம்மக்கிட்ட வந்து வத்தல் வகையெல்லாம் வந்து நான் காம்போ பேக்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்கிக்கிட்டீங்க. அதே போல தான் இந்த பொருளுமே நான் காம்போவில் போட்டு கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.